இல்லையா? மத்தியானம் வந்து நைட்ல வந்து மேக்சிமம் கொஞ்சமா அதை லிமிட்டா எடுத்துக்கணும்.
ம்.
அஹ் நிறைய எனக்கு வந்து எல்லாமே ஓகே.
இப்ப இத சாப்பிட்டோனே உங்களுக்கு எல்லாமே ஓகே தானா?
எனக்கு இப்போ ப்ராப்ளம்.
கிளியர் ஆயிருக்கு.
ஆனால் வந்து வாட்டர் மட்டும் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஆமா, என்னுடைய வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நான் குடிக்கணும்.
ஆ டைமிங் குடிக்கணும். ம். ஓகே.
இருபது கிலோ இருக்கேன்னா.
இப்போ ஃபுட்டெல்லாம் அந்த மாரி தான் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, உப்பு நார்மலாக எடுத்துருக்கேன்.
ஆ.
அப்புறமா வந்து ஸ்வீட் வந்து டோட்டலி ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அவாய்ட் பண்ணிட்டீங்க. ம்.
ஆமாம் ஆமாம், வித்தவுட் எப்பாவது இந்த பண்டிகை டைம், இன்னைக்கு பொங்கல் இல்லையா, அதுல கொஞ்சம்.
ஆமா. இந்த மாரி சின்ன சின்ன கருத்துலாம் சொன்னா மக்கள் வந்து கொஞ்சம் அ ஏத்துக்குவாங்க.
ஆமாம்மா, ஆனா அதெல்லாம் ஆமா ஆமா
அப்பப்ப இந்த மாரி கருத்து சொல்லுங்க சார். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. இந்த இந்த பொங்கல் வந்து பண்டிகை இன்னைக்கு அது நாட்டு சக்கரை, நாட்டு நம்ம கரும்பு செய்யறாங்க இல்லையா?
ம்.
ஆனா இதெல்லாமே வந்து கடவுள் புண்ணியத்துல ஆர்கானிக்கா வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா. நல்லாருக்கும்.
அஹ் நம்ம ஆர்கானிக்கா சாப்பிட்ருக்கோம். அப்போ
நீங்க அத எடுத்து சீடு கூட காய வச்சு மொட்ட மாடில பண் பண்ணலாம்ல?
அது மொட்டை மாடியில போடுற அளவுக்கு அவ்வளோ, ஏன்னா நிறைய டெனன்ட் இருக்காங்க, நிறைய யூஸ் பண்ணுவோம். நம்ம தனியா தான் பண்ணலாம்.
ஆ.
தனியா ஒரு ஃபேமிலியா இருக்கோம்னா ஆஹ் போடலாம் போடலாம் போடலாம், கண்டிப்பா போடலாம்.
அப்ப தெரிஞ்சிருக்கும் ஒரு ஆர்கானிக் எவ்ளோ நல்லது. ம்.
ஏன்னா இப்ப வந்து பா- எல்லாமே யூரியாவா ஃபார்ம் ஆயிடுச்சு.
மோஸ்ட்லி
ஆர்கானிக்கா வந்து நிறைய பேர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப எல்லாமே வீட்ல ஃபார்ம் ஹவுஸ் மாரி பண்ணிட்டு ஆர்கானிக்கா ரெடி பண்றாங்க.
அஹ் கண்டிப்பா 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 கண்டிப்பா. பரவாயில்ல. அஹ் இந்த மாதிரி ஏதாச்சும் இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன். அஹ் எங்க வீட்டுக்கு கேன் போட வருவார், தண்ணி கேன் போட வருவார்.
ம்.
அவங்களுடைய அப்பா கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிட்னி டயாலிசிஸ் ஆயிட்டுன்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் இந்த சுரக்காய் ஜூஸை குடிச்சு தான் வந்துட்டு இப்போ அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு.
ம்.
சுரக்காய் ஜூஸை ஃபிஃப்டீன் டேஸ் குடிச்சிருக்காரு. மிக்சியில் ஆட்டிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணாதே குடிச்சிருக்காங்க அவங்க ராவா.
ஓ! சூப்பர்.
குடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து இப்போ வந்து கிரியேட்டின் லெவல் கரெக்டாக வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஏன்னா இந்த உப்பு தானே, அதனால வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா இருக்காங்க.
ஆ, ஆ. ஆமா.
அஹ் இந்த குளிர் காலத்துல வந்து அது குடிக்க முடியல, கோல்ட் ஆகுதுனால. நான் சொன்னேன் ஹாட் வாட்டர்ல குடிச்சா ஒன்றும் தெரியல.
ம். ஆமா.
ஆமா, அந்த மாதிரி இதா இருக்குமா. இதோடைய இது வந்து ரொம்ப, அதான் சொல்லுவாங்க சுரக்காவுக்கு உப்பு இல்லைன்னு.
<laughs>
சுரக்காய் எல்லாத்தையுமே சரி பண்ணுதுமா. ஒரு பெஸ்ட் மெடிசன் அது. நல்ல காய். ஆனா சும்மா சாப்பிடணும்னா எல்லாருமே பயப்படுறாங்க. எல்லாம் சுரக்காய்னால ஒரு மாதிரியா
<laughs> அப்படிலாம் கிடையாது. நீங்க நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்க ஊர்ல அத.
நல்லா இருக்கும்.